Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் காப்பு பாடலின் நிறைவு பகுதியாக வருவது அங்கையர் கண்ணியை மீனாட்சியை காப்பதற்கு 33 அருளை வேண்டித் துதிக்கும் பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். நித்திலமே நெற்றிக்கண் ரத்தினமே இத்தரையின் வித்தகமே சித்திரை தேர் திருவிழாவில் தத்தி வரும் சித்திரமே எத்திசையும் தித்திக்கும் நின் திருநாமம் திருநாமம் செப்புபவரின் திருவாயும் பக்தி பண்ண முத்தி தரும் மோனத் திருமுகமலரும் முத்தாரமும் அணிந்தவளே. தொடர்வது 33 காப்பு பாடல். அமரில் வெந்திடும் உதியர் பின்னிடும் ஓர் அபயர் முன்னிடு வனத்து ஒக்க ஓடவும் அளவும் எம்முடைய திரை இது என்ன குடியரசர் எண்ணிலர் ஓர் முற்றத்து வாடவும் அகில மன்னரவர் திசையின் மன்னரிவர் அமரர் என்னும் உரை திக்கட்டும் மூடவும் அமுத வெண்மதியின் மரபை உன்னி உனி அலறி அண்ணல் முழு வெப்பத்து மூழ்கவும் குமரி பொன்னி வையை பொருணை நன்னதிகள் விண்ணதியின் மிக்குக்கு உலாவவும் குவடு தென் மலையின் நிகரது இன்மை சுரர் குடிகொள் பொன்மலை துதித்துப் பராவவும் குமரர் முன் இருவர் அமரர் அன்னையிவள் குமரி இன்னமும் எனச் சித்தர் பாடவும் குரவை விம்ம அற மகளிர் மண்ணில் எழில் குலவு கன்னியர்கள் கைகொக்க ஆடவும் கமலன் முன்னிவிடும் அரச அன்னம் எழு கடலின் அன்னமுடன் நட்புக்கை கூடவும் கரிய செம்மலொடும் இளைய செம்மல் விடு கருடன் மங்கை ஒரு கட்சிக்குள் ஊடவும் கடவி விண்ணரசு நடவும் வெம்முனைய களிறு கைமலைசெல் கொப்பத்து வீழவும் கனக மண்ணு தட நளினி துன்னி இரு கமல மின்னும் ஒரு பற்பத்துள் மேவும் இமயம் என்ன மனு முறை கொடு என்னரும் எம் இறையை நம் மருகெனப் பெற்று வாழவும் எவர்கொல் பண்ணவர்கள் எவர்கொல் மன்னவர்கள் எதுகொல் பொன்னுலகு என தட்டு மாறவும் எழில் செய் தென் மதுரை தழைய மும் முலையொடு எழும் எம் அம்மனை வனப்புக்கோர் காவலர் இருவர் என்மர் பதினொருவர் பன்னிருவர் எனும் விண்ணவர்கள் 33 மூவரே.
தொடர்வது இப்பாடலின் பொருள். அமரில் வென்னிடும் அவ்வுதியர் போரில் புறமுதுகிட்டு ஓடும் அச்சேரர்களின் பின்னால் பின்னிடும் ஓர் அபயர் முன்னிடு வனத்து ஒக்க ஓடவும், தோல்வியுற்ற சோழ மன்னர்கள் வீரர் வனத்தை எண்ணி ஒருமித்து ஓடவும், எங்களது திரைப்பொருட்கள் இதோ என்று காட்டி அளந்து எடுத்துக்கொள்க என்று கூறி முடி மன்னர்கள் அரண்மனை வாசலில் காத்து கொண்டு நிற்கவும், அகில மன்னர் உலக அரசர்கள் திசை காக்கும் மன்னர்கள் இவர்கள் இவர் அமரர் என்னும் சொல் எட்டு திசைகளிலும் நிரம்பவும், கதிரவனாகிய தலைவன் முழு வெப்பத்துள் மூழ்குகிறான். அமுத வெண்ணிலவின் மரபை நினைந்தவாறு குமரி, காவிரி, வைகை, தாமிரபரணி என்னும் ஆறுகள் ஆகாய கங்கையிலிருந்து நீர் மிகுந்து கீழ் இறங்கவும், தென்மலையாகிய பொதிகை மலையின் சிகரத்திற்கு மற்ற சிகரங்கள் ஒப்புமை ஆகாமையினை கூறி தேவர்கள் வாழும் பொன்மலையாகிய மேருமலை வணங்கி வழிபாடு செய்யவும், விநாயகனையும் முருகனையும் பெற்று தேவர்களையும் பெற்ற இவள் இன்னமும் கன்னியாகவே திகழ்கிறாள் என சித்தர்கள் பாடவும், தேவர் உலகப் பெண்கள் பாடும் குரவை பாட்டு எங்கும் கேட்கவும், மண்ணில் அழகிய பெண்கள் கைகோத்து ஆடவும், கமல மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனின் அரச அன்னம் மதுரையில் உள்ள எழுகடல் பகுதியில் உள்ள அன்னப்பறவைகளுடன் நட்புரிமையோடு பழகவும், கரிய நிறமுடைய மேலோனான திருமாலின் கருடனுடன் இளம் குமரனான செவ்வேள் முருகன் ஏறி வரும் மயில் ஒரு கூட்டில் விளையாடவும், தேவலோக ஆட்சியை நடத்தும் இந்திரன் ஏறிச் செலுத்தும் கொடிய போரிலே பங்கு பெறும் நீண்ட துதிக்கை உடைய மலை போன்ற ஐராவதம் என்ற யானை மற்ற யானைகளை பிடிக்க வெட்டிய பள்ளத்தில் வீழவும், பொற்றாமரை பூத்த பெரிய குளத்தில் செந்தாமரை மலரில் வாழும் திருமகளும் வெண்தாமரையில் வாழும் கலைமகளும் ஒன்றாக ஒரே தாமரை பூவில் வீற்றிருக்கவும், இமயமலை அரசன் பர்வதராஜன் போலவே மனுநெறி வழுவாது முறைமை கெடாது அரசாளும் பாண்டிய மன்னனாகிய மலையத்துவச பாண்டியனும் எம் இறைவனை சோமசுந்தர பெருமானை தன்னுடைய நல்ல மருமகனாகப் பெற்றுச் சிறக்கவும், தேவர்கள் யார், மண்ணுலகத்து மனிதர்கள் யார், எது தேவலோகம் எது பூலோகம் என்று அறிந்து கொள்ள இயலாது தடுமாறி நிற்க, அழகிய தென்மதுரை செழித்தோங்க மூன்று மார்புகளுடன் பிறந்த எம் அன்னையை அழகுக்கோர் அழகான பிராட்டியை காத்து நிற்பவர்கள் அஸ்வினி தேவர்கள் இருவரும், அஷ்டவசுக்களும் 11 ருத்திரர்களும் 12 சூரியர்களும் இவர்களின் பெருக்கமான 33 கோடி தேவர்களுமே ஆவர். சேர சோழர் தோற்றோட சிற்றரசர்கள் கப்பம் கட்ட காத்திருக்கும் மேருமலை வணங்கும் பொதிகை மலையும் கங்கைக்கு மேலான குமரி காவிரி வைகை தாமிரபரணி ஆறுகள் பாயும் கருடனும் மயிலும் ஒரே கூட்டில் வாழும் கலைமகளும் மலைமகளும் ஒரு தாமரை மலரில் குடியிருக்கும் பொற்றாமரை பூந்தடம் மதுரையில் மலையத்துவசன் மகளாய் பிறந்து மகேசனை மணந்த அழகுக்கோர் அழகான அங்கையர்கண்ணி மீனாட்சி அம்மைக்கு காப்பு 33 கோடி தேவர்களும் ஆவர். 33 யார் என்பதை இங்கே காண்போம். அஸ்வினி தேவர்கள் இருவர், காசத்யன், தசரன். அஷ்டவசுக்கள் அனலன், அனிலன், ஆபத்சைவன், சோமன், தரன், துருவன், பிரத்யூஷன், பிரபாசன். 11 ருத்திரர்கள் மகாதேவன், அரண், ருத்திரன், சங்கரன், நீலலோகிதன், ஈசானன், விஜயன், வீமதேவன், பவோர்பவன், கபாலி, சௌமியன். 12 சூரியர்கள் தர்த்தரு, சக்கரன், அரியமான், மித்திரன், வருணன், அம்சுமான், இரணியன், பகவான், விவஸ்வான், பூடன், கலித்ரு, துவட்டன். இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருளை இங்கே சிந்திப்போம். அமர் போர், வெந்திடு புறமுதுகிடும், உதியர் சேரர், அபயர் சோழர், திரை கப்பம், மரபு புலம், அலரி மலர், அண்ணல் சூரியன், குவடு உச்சி, சித்தர்கள் அஷ்டமா சித்திகள் பெற்றவர், விம்ம அதிகமாக, கைகொக்க கைகோத்து, கமலன் பிரமன், கரிய செம்மல் திருமால், மஞ்ஞை மயில், கட்சி கூடு, கடவி செலுத்தி, வெம்முனை கொடிய போர்க்களம், கை துதிக்கை, கொப்பத்து குழியில், கனகம் பொன், கமலம் தாமரை, பற்பம் பத்மம், இறை அரசன், பண்ணவர் தேவர், தட்டுமாறல் தடுமாறல், வனப்பு அழகு. இயலாய் உள்ள இப்பாடல் இசையாய் மிளிரும் நேரம். செவிமடுக்கும் அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் உளமார்ந்த நன்றி.
அமரில் வெந்திடும் ஊதியர் பின்னிடும் ஓரபயர் முன்னிடு வனத்து ஒக்க ஓடவும்.
அளவும் எம்முடை தேரை இது என்ன கூடியரசர் எண்ணிலோர் மோற்றத்து வாடவும். அகில மன்னரவர் திசையின் மன்னரிவர் அமரர் என்னும் ஊரை திக்கெட்டு மூடவும். அமுத வெண்மதியின் மரவை உன்னி உனி அலறி அண்ணல் முழு வெப்பத்து மூழ்கவும். குமரி பொன்னி வைகை பொருணை நன்னதிகள் குதிக்கொள் விண்ணதியின் மிக்குக்கு உலாவவும். குவடு தென்மலையின் நிகரது இன்மை சூரர் கொடிக்குள் பொன்மலை துதித்து பராவவும். குமரர் முங்கிருவர் அமரர் அன்ன இவள் குமரி என்னும் என சித்தர் பாடவும். குமரர் முன்கிருவர் அமரர் அன்ன இவள் குமரி என்னும் என சித்தர் பாடவும். குரவை விம்ம அறமகளிர் மண்ணில் எழில் குலவு கன்னியர்கள் கை கொட்டி ஆடவும் கை கொட்டி ஆடவும். கமலன் முன் வீடு அரசு அன்னம் எழு கடலின் அன்னமுடன் நட்பு கை கூடவும். கரிய செம்மலோடு இளைய செம்மல் வீடு கருடன் மஞ்சைவோர் கட்சிக்குள் ஓடவும். கடவி விண்ணரசு நடவும் வெண்முனைய களிறு கைமலை செல் கொப்பத்து வீழவும். ககன மண்ணு தட நளின துண்ணியிரே கமலமின்னும் ஓர் பற்பத்துள் மேவும். கமலமின்னும் ஓர் பற்பத்துள் மேவும். இமயம் என்ன மனு முறை கொடு என்னரும் எம் இறையை நம் மருமகன் என்று வாழவும்.
இமயம் என்ன மனு முறை கொடு என்னவரும் எம் இறையை நன் மருகனென பெற்று வாழவும். எவர்க்குள் பன்னவர்கள் எவர்க்குள் மன்னவர்கள் எதுக்குள் பொன் உலகு என தடுமாறவும். எழில் தென்மதுரை தழையமும் முலையோடு எழும் அம்மனை வனப்பு கோர்காவலர் இருவர் எண்மர் பதினொருவர் பன்னிருவர் எனும் விண்ணவர்கள் 33 இருவர் எண்மர் பதினொருவர் பன்னிருவர் எனும் விண்ணவர்கள் 33.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.